சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் திருமுகத்தை வாசித்து கொண்டே வருகிறோம். இதுல 9வது அதிகாரத்தை பாதி பார்த்துருக்கோம். 8வது அதிகாரமும் 9வது அதிகாரமும் இது எதை குறித்து சொல்லுதுன்னா, விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை குறித்த காரியங்கள்ல பவுல் வந்து கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இந்த 9வது அதிகாரத்துல தன்னை வச்சு ஒரு எக்ஸாம்பிளா நீங்க எப்படி நடந்துக்கணுங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படிதான் நம்ம 14 வசனங்கள் பார்த்திருக்கோம். 15ல இருந்து இன்னைக்கு பார்க்கலாம். அப்படி இருந்தும் நான் இவைகளில் ஒன்றையும் அனுபவிக்கவில்லை. இப்படி எனக்கு நடக்க வேண்டும் என்று இவைகளை நான் எழுதுகிறதும் இல்லை. என் மேன்மை பாராட்டல் ஒருவன் அவத்தமாக்குகிறதை பார்க்கிலும் சாகிறது எனக்கு நலம். இதுல சொல்லிட்டாரு பாருங்க, நான் இவைகளில் ஒன்றையும் அனுபவிப்பதில்லைன்னா, ஒரு சுவிசேஷ ஊழியத்தை சொல்றேன்னா உங்ககிட்ட இருந்து பலனை நான் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனாலும் நான் என்ன செய்யல, இது ஒன்றையும் அனுபவிக்கல. இதெல்லாம் எனக்கு தாங்க, இதெல்லாம் எனக்கு வேணும்னு நான் இதை சொல்ல வரல. ஏன்னா நான் இதெல்லாம் உங்ககிட்ட பெற்றுக்கொண்டு பாரு, இவன் வந்து என்கிட்ட இருந்து வாங்கி பிழைக்கிறான், இவன் கர்த்தருக்கடுத்த ஊழியம் செய்கிறவன் இப்படியெல்லாம் வந்து என்னுடைய பணத்தை மக்கள் கிட்ட இருந்து வாங்கின பணத்தை இப்படி செலவழிக்கிறான், இதன் மூலமாக எந்த ஒரு குற்றச்சாட்டும் என் மேல விழுந்து அதனால அவத்தமாக்குறதை ஒருவன் என்னை அவத்தமாக்குறத, என் மேன்மை பாராட்டலை ஒருவன் அவர்த்தமாக்குறதை பார்க்கிலும் நான் செத்து போறதே நலம். ஏன்னா நான் உன்கிட்ட இருந்து வாங்குற இந்த பணத்தின் மூலமாக ஏதாவது ஒரு அவகீர்த்தி வருகிறத பார்த்தாலும் நான் அதை வந்து நான் இறந்துட்டா நல்லமா இருக்கும் அப்படின்ட்டு இந்த இடத்துலதான் உணர்வு பூர்வமாக கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்றார். நான் இப்படி எல்லா அதிகாரமும் இருந்தும் நான் செய்யலையே, என் நிமித்தமாக இன்னொருத்தன் வந்து என் மேன்மை பாராட்டல் அவத்தமாக்க கூடாதுன்னு நான் இப்படி இருக்கிறேனே, நீ ஏன் வந்து அந்த சிலைகளுக்கு படைக்கிறத நீ சாப்பிடணும்னு நினைக்கிற, அதை விட்டுடுன்னு ரொம்ப நாசூக்கா ரொம்ப கிளியர் கட்டா சொல்றாரு. சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. அப்போ ஏன் இதை சொல்றாரு? இது வந்து என்னுடைய கடமை, it's my responsibility. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் செய்யாம இருக்க கூடாது. இது வந்து இதுல வந்து பெருமை பாராட்டவோ, நான் எப்படிப்பட்ட காரியத்தை நான் கர்த்தருக்கு செய்யறேன் பாத்தியா அப்படின்னு சொல்லவோ எனக்கு இடமே இல்லை. அதை தான் நீயும் செய்ய போற. நீ இப்ப சாப்பிடாம இருக்கிறதுனால நீ பெரிய தியாகம் எல்லாம் பண்ணல. நீ அப்படி சாப்பிடாம இருக்கிறதுனால என்ன செய்ய போற? கிறிஸ்துவுக்கு அடுத்த காரியங்கள்ல ஒரு நன்மையே செய்ய போகிற. அது என்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாத இருந்தால்தான் ஐயோ. எனக்கு தெரிஞ்ச சத்தியத்தை நான் சொல்லாம இருந்தா தான் தப்பு. எனக்கு தெரிஞ்ச சத்தியத்தை சொல்றதுனால மேன்மையும் கிடையாது. அதே போல உனக்கு இவ்வளவு ஞானம் இருந்தும் அதை சாப்பிடாம இருக்கிறதுனால நீ உனக்கு பெருமையும் இல்லை. சாப்பிட்டு நீ இன்னொருத்தனை ஒருத்தனை வந்து நீ வந்து குறைவுபடுத்துறதை பார்க்கலாம், இதை விட்டுடு அப்படிங்கிறார். நான் உற்சாகமாய் அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு. உற்சாகம் இல்லாதவனாய் செய்தாலும் உக்கிரக்கார உத்தியாகம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த சுவிசேஷத்தை விரும்பி சொல்றனோ விரும்பாம சொல்றனோ, இது என் மேல விழுந்த கடமை. அது மாதிரி இந்த விக்கிரகப்படுத்த காரியத்தை நீ வந்து ஐயோ இந்த சாப்பாடு நல்லா இருக்குமே இதை விடுறோமேன்னு மனசுல புலம்பலோட நீ அதை செய்யாம இருந்தாலும் பரவாயில்ல, ஐயோ இது கர்த்தருக்கு அடுத்த காரியம், நான் அதை செய்யக்கூடாதுன்ட்டு உறுதியான இருதயத்தோட நீ அதை செய்யாம இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதனால உனக்கு பலன் உண்டு. ஆதலால் எனக்கு பலன் என்ன? என் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கையில், நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கையில் அதை பற்றி எனக்கு உண்டாயிருக்கிற அதிகாரத்தை முற்றிலும் செலுத்தாமல் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை செலவில்லாமல் ஸ்தாபிப்பதே எனக்கு பலன். அப்ப நான் ஏன் இந்த சுவிசேஷத்தை சொல்றேன்? நான் வந்து செலவில்லாமல் ஸ்தாபிப்பதே எனக்கு பலன். இதுல என்னுடைய பெரிய, நான் ரொம்ப சந்தோஷப்படுகிற காரியம், நான் உன்கிட்ட இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு நான் அந்த சுவிசேஷத்தை சொல்லல, இல்ல நான் அந்த சுவிசேஷத்தை சொல்லி உன்கிட்ட இருந்து ஒரு ஆதாயத்தை நான் பெற்றுக்கொள்ளல. எப்படியாவது சுவிசேஷம் எல்லாருக்கும் பிரசங்கிக்கப்படணும், அதுதான் என்னுடைய விருப்பம். அதனால நான் உங்க யாருக்கிட்டையும் எதுவுமே பெற்றுக்கொள்ளாமல் செலவில்லாமல் கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்தை எல்லாருக்கும் சொல்றேனே, இதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அப்படிங்கிற. அதாவது இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறதன் மூலமாக தனக்கு எந்த விதத்திலையும் அவர் வந்து லாபத்தை வந்து வெளியரங்கமாகவும் சரி அவருடைய சொந்த இருதயத்திலையும் சரி அவர் வந்து சிந்திக்கவே இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதவனாய் இருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு என்னை நானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன். என்னை யாரு கட்டுப்படுத்த முடியும்? நீ சுவிசேஷம் சொன்னியா, எத்தனை பேர் ஆயத்தப்படுத்தினேன்னு யாரும் என்னை கட்டுப்படுத்த முடியாது. ஆனாலும் நான் என்ன செய்யறேன், எல்லாருக்கும் அடிமையாகி நான் எல்லாருக்கும் என்னை தாழ்த்தி நான் என்ன செய்யறேன், சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன். யூதரை ஆதாயப்படுத்த யூதருக்கு யூதரா, நியாயப்பிரமாணத்துக்கு நியாயப்பிரமாணமா, பலவீனனுக்கு பலவீனனா, இப்படி வந்து எல்லாருக்கும் எல்லாருமாக நான் வந்து என்னையே நான் தாழ்த்துறேனே, நீ ஏன் உன்னை தாழ்த்த கூடாது அப்படின்ட்டு கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு தாழ்மையான அன்பான ஒரு காரியத்தை தன்னை வச்சு அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. பலவீனனை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனும் ஆனேன், இப்படி எல்லாருக்கும் எல்லாரையும் போல ஆனேன். அப்போ என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒருத்தர் ரொம்ப பலவீனமா இருக்கான்னா அவன்கிட்ட என் மேன்மையை பாராட்டாமல் அவனோட நானும் என்னை பலவீனனாக கருதி அவனோட சேர்ந்து அவனுக்கு எப்படியாவது நான் சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன். யூதருக்கு யூதரை போல அந்த யூத முறைமைகளை எல்லாம் சரியா கடைபிடிக்கிறவனாக அவங்களுக்கு அவங்களோட அந்த மனுஷரோட மனுஷனா இருந்து நான் சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன். நியாயப்பிரமாணத்துல உட்பட்டவங்களுக்கு நியாயப்பிரமாணம் உள்ளவனாக இல்ல, கிறிஸ்துவின் பிரமாணத்தை உடையவனாக கர்த்தர் நமக்காக மரித்தார், அவர் ஏற்கனவே பாஸ்காவாக அடிக்கப்பட்டார்னு அந்த சத்தியத்தை சொல்லும்படியாக அவர்களுக்குள்ள கலந்து அவர்களுக்கு அவர்களைப் போலவே இருந்து நான் வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன். இப்படி எல்லாருக்கும் எல்லாருமாக நான் அனுபவிக்கிறேனே, நீ ஏன் வந்து ஒரு பலவீனனுக்கு உன்னுடைய பலத்தை காண்பித்து அவனை இன்னும் பலவீனப்படுத்தாம, அவனே பலவீனனா இருக்கான், நானும் இதை செய்து அவனை இன்னும் பலவீனப்படுத்தாமல் அவனுக்காக நான் இந்த பழக்கத்தை விடுறேன், நீ ஏன் விடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
சுவிசேஷத்தை நான் உடன் பங்காளியாகும்படி இதன் நிமித்தமே இப்படி செய்கிறேன். பந்தய சாலையில் ஓடுகிறவர் எல்லாரும் ஓடுவார்கள், ஆனாலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். நீங்க பெறணும்லப்பா, நீங்க ஏன் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறீங்க? எப்படியாவது இந்த ஓட்டத்துல ஜெயம் பெறணும் தானே, அதுக்கு இது தடையாக இல்லாம பாத்துக்கோங்க அப்படிங்கிறார். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாய் இருப்பார்கள் அல்லவா? அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்களே, நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படி அப்படி செய்கிறோம். அப்போ இந்த ஒரு காரியத்தை, ஏன்னா அந்த காலத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, கர்த்தரை அறிந்தவர்கள் கம்மியா தான் இருந்திருக்கிறாங்க. இந்த சிலைகளுக்கு படைக்கப்பட்ட அந்த அந்த மாமிசம், அதாவது அந்த சிலைகளுக்கு முன்னாடி பலியிடப்பட்ட அந்த இறைச்சியை தான் கடையில எல்லாம் மாம்சமா வித்து இருக்கிறாங்க. அப்போ நம்ம கடையில போய் மாம்சம் வாங்கினாலும் அது சிலைகளுக்கு முன்பாக பலியாக இடப்பட்ட அந்த மாம்சமாகத்தான் இருந்திருக்கு. அப்போ எந்த விசேஷமாக இருந்தாலும், கல்யாணமோ இறப்போ பிறப்போ, இப்படி எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சிலை வழிபாடு சம்பந்தமான காரியமாகத்தான் இருந்திருக்கு. அதோடைய அதற்கப்புறம் நடக்கிற எல்லா காரியமே அதை ஒட்டி தான் இருந்திருக்கு. இப்படி இப்படி இந்த, அதாவது நான் வாழணும் அப்படின்னா இந்த காரியத்துல நான் ஒத்து போய் தான் இருந்தாகணுங்கிற சூழ்நிலை அன்றைக்கு வாழ்ந்த கொரிந்து பட்டணத்துல இருந்த தேவனை அறிந்தவர்களுக்குள்ள இது ஒரு பெரிய கன்சர்னா இருந்திருக்கு. அப்ப சொல்றாரு, கொஞ்சம் இச்சை அடக்கம் உள்ளவனாக இரு. ஏன்னா உன்னை சுத்தி இப்படிதான் இருக்கு, முழுசா இப்படிதான் இருக்கு. நீ இச்சை அடக்கம் உள்ளவனாக இருந்தா தான் இந்த நீ பந்தயத்துல நீ ஓடி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற. நம்ம வாழ்ற உலகமும் அப்படித்தானே, குடிக்கலாம், இஷ்டத்துக்கு வாழலாம், எப்படி வேணாலும் வாழலாம், எங்கனாலும் போகலாம் அப்படின்னு நிறைய ரூல்ஸ் சட்டங்களே வந்துருச்சு. இந்த காரியத்திலையும் நான் கவனமாக இருக்கணும் அப்படின்னா நான் எவ்வளவு தூரம் ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த இச்சை அடக்கத்தோட இருந்தால் மட்டும்தான் இந்த பந்தயத்துல நான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு பவுல் சொல்றார். ஆதலால் நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். ஆகாயத்தை அடிச்சு எனக்கு என்ன ஆக போகுது? அது மாதிரி இப்படி நிச்சயம் இல்லாம என்ன நான் திருப்திப்படுத்தணும்னு ஓடி என்ன ஆக போகுது? கொரிந்து பட்டணத்துல இருக்கிற அன்பான சகோதரரே சகோதரின்னு சொல்றாரு. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒழுத்தி கீழ்ப்படுகிறேனே. நான் பிரசங்கம் பண்ணிட்டு நானே இப்படி இருக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் எந்த ஒரு ஆதாயத்தையும் உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்காம நானே எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன். கர்த்தர் எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்டா போதும், சுவிசேஷம் எல்லா இடத்துலயும் சென்றா போதும்னு இருக்கிறேன். நீ ஏன் அப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு கொரிந்து சபையில இருக்கிற தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு பவுல் இந்த காரியத்தை எடுத்துரைக்கிறார். நம்மகிட்டயும் அதைத்தான் பவுல் கேட்கிறார். இது வெறும் மாம்சத்துக்கு, அதாவது சிலைகளுக்கு உட்படுத்த மாம்சம்னு இல்லை, எந்த காரியமா இருந்தாலும் நீ ஒரு சினிமா பாட்டை பாடிக்கிட்டு இருக்க, உன் பக்கத்துல தேவனை அறியாத ஒருவர் கேட்கிறான்னா உங்களுக்கு இந்த பாட்டு பிடிக்குமா, அதுல விஜய் எப்படி ஆடி இருக்காரு தெரியுமா அப்படின்னா, அப்போ அவர் உன் நிமித்தமாக எந்த ஒரு மாற்றத்தையும் பெறாமல் நீ அவரை இன்னும் பலவீனப்படுத்துகிற. உன்னை ஒரு தவறான இடத்துல ஒருத்தர் பார்க்கும்போது, சார் நீங்களும் இங்கதான் வருவீங்களா அப்படின்ட்டு உன் நிமித்தமாக அவரு தான் செய்யற தவறை நியாயப்படுத்தி கொள்ளக்கூடாது. அது மாதிரி புறம் பேசுறதா இருக்கலாம், இல்ல ஒருத்தரை அசிங்கமா நடந்துக்கிறதா இருக்கலாம், பொய் சாட்சி சொல்றதா இருக்கலாம், இல்ல மத்தவங்களை அசிங்கமான வார்த்தை சொல்லி திட்டுறதா இருக்கலாம். இப்படி உன்னை பார்க்கிற ஒருவரும் உன் நிமித்தமாக இன்னும் பலவீனப்பட்டு போகக்கூடாது அப்படின்னா நீ இச்சையடக்கம் உள்ளவனாக இருந்தா தான் நீ அவங்களையும் ஆதாயப்படுத்தி நீ இந்த பந்தயத்துல ஜெயிக்க முடியும்னு பவுல் நம்ம கிட்ட சொல்றார். நம்ம இந்த ஒரு காரியத்தை, இந்த சிலைக்கு படைக்கப்பட்ட உணவுன்னு இதை பார்க்காம நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் வைத்து இதை பார்ப்போமே. நிறைய காரியத்துல நமக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். ஆமா இல்ல, இப்படி செஞ்சிருக்க கூடாதுல்ல, நான் இப்படி செஞ்சேனே, என் கூட இருக்கிறவங்க இதை செய்யறதுக்கு நானே உறுதுணையாக இருந்தேனேன்னு நம்மளுக்கு தோணுமானால் அதை மாற்றிக்கொள்ள கர்த்தருடைய பலனை நாடுவோம். God bless you.